ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய குருப்பெயர்ச்சியினுடைய சிறப்பு பற்றியும் அதனுடைய பன்னெண்டு ராசிக்கு ஒரு அதிபதியா பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றியும் நற்பலனும் தீய பலன் பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்க உள்ளேன். guru peyarchi ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார் குரு பகவான். குரு பகவான் மட்டுமல்ல, நம்ம எல்லாம் வழி நடத்தக்கூடியவர், நமக்கு வளமையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடியவர், வாழ்வு ஆதாரத்துக்கு அடிப்படையான நவக்கிரக கோள்கள்ல அவர்தான், அந்த சுப கோள்களை அவர்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் என்ற தட்சிணாமூர்த்தி சிவரூபத்தில் உள்ளவர். அவருடைய guru peyarchi மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சி ஆகிறார். அப்போ ஒரு வருடம் இருந்து அவரவருடைய ராசிக்கு தசாபுத்திக்கு ஜனன ஜாதகத்துக்கு உட்பட்டு நற்பலன் தீய பலனை நாம் பதிவு செய்வோம். உலகெங்கும் பரவி புகழ் பெறும் ஜோதிட நேரம் யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் சுவாமியினுடைய ஆசீர்வாதமும் வணக்கமும் பணிவோடு இந்த நாயன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. நாம் பேசும் வார்த்தைகளின் மதிப்பே நமக்கான மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். பேச்சு திறமை அது மூச்சு திறன், மூச்சுக்கு உரிமை. பேச்சு திறமை என்பது கற்றுக்கொடுப்பதை விட கற்றுக்கொண்டதை விட வெளிப்படுத்தும் விதத்தில் இருப்பவர் தாங்கள் தான். என்ன பேசினாலும் சரி, அறிவுக்கு சம்பந்தமாக பேசணும். எந்த மூச்சும் பேச்சுமா இருந்தாலும் சரி, ஞானத்தை தன்மையாக இருக்கணும். அந்த மூச்சும் பேச்சு உங்களுக்கு அறிவு திறனை கொடுக்கக்கூடிய இடம். ஏன்னா மிதுனம் காலபுருஷருக்கு மூன்று, காலபுருஷனுக்கு முயற்சி, காலபுருஷனுக்கு வெற்றி, காலபுருஷனுக்கு சகோதரன், காலபுருஷனுக்கு வெளிநாடு, உபயராசி, உபயலக்கணம், சரம் சிரம் உபயம். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, நான் போய் ஆகணும் அப்படிம்பீங்க. ஆராய்ச்சிக்கு உரிய இடம் அதுதான் மிதுனம். போதுமா? அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும், இந்த மிதுன ராசிக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும், அதுதான் இப்ப நமக்கு முக்கியம். அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல அஷ்டமத்து சனி மிக கஷ்டத்தை கொடுத்துள்ளது. கடந்த காலத்துல அஷ்டமத்து சனி மிக கஷ்டத்தை கொடுத்தது. வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் பிரிவு, எல்லாம் கஷ்டத்தையும் கொடுத்து இந்த guru peyarchiயாவது ஒரு நல்லதை உங்களுக்கு ஒரு நற்பலனை கொடுக்கணும். அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறணும், எப்படி ஏத்துக்கிறணும், சுப பலனா ஏத்துக்கிறணும்.
அவ்வளவுதான். நீங்க வந்து சுப பலனை ஏத்துக்கிட்டா உங்க வாழ்க்கை சொர்க்கம். நீங்க சுப பலனை ஏத்துக்கிட்டா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல குரு வர்றார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல அயன சயன போக உறவு துறவு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் பன்னெண்டு. சாதாரண இடம் இல்லை. காலபுருஷனுக்கு ப அதனாலதான் காலபுருஷனுக்கு பன்னெண்டு குரு வச்சிருக்காங்க. பாத்தீங்களா? காலபுருஷன் தத்துவத்திலேயே முதலும் கடைசியும் குரு தான். முதலும் மேசம் யாரு? செவ்வாய் குரு தான், கடைசியும் குரு தான். அதனால உங்க குரு பன்னெண்டுல இருக்காரு. அப்ப உங்க ராசி எப்படிப்பட்ட ராசி? மிதுன ராசி. அறிவுக்குரியவன், எதை எடுத்தாலும் தெளிவு, எது எடுத்தாலும் தெளிவு. குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்ட இல்லையா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க பதில் சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட இந்த guru peyarchi மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு மிக சிறப்பானதை செய்யும். ஒரே நோக்கம் சுப பலன். விரயத்தை சுப விரயமா ஆக்கிங்க. வீடு கட்டாம இருக்குதா? வீட்டை கட்டுங்க. வீடு நின்று போயிருக்குதா? வீட்டை கட்டுங்க. மெயின்டெனன்ஸ் வேலை கார் இருக்குதா? மெயின்டெனன்ஸ் வேலை பாருங்க. கல்வி சம்பந்தப்பட்டது, ஜெராக்ஸ் சம்பந்தப்பட்டது, போஸ்ட் ஆபீஸு, தபால் சம்ம தபால் சம்பந்தப்பட்டது, ரைட்ஸ் சம்பந்தப்பட்டது, நூலகங்கள் சம்பந்தப்பட்டது, எப்படி பூரா நூல்கள் தான், பூரா லைப்ரரி, பூரா சப்ஜெக்ட், பூரா கல்வி சம்பந்தப்பட்டது. கல்வி புதன் இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட எந்த தொழிலும் உங்களுக்கு தடையா இருந்தது பூரா கொஞ்சம் நீங்கி ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். ஒரு உத்தமமான பலனை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இந்த நேரம். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மிதுனராசிகளுக்கு கண்டிப்பாக மிதுனம் மிதுன ராசிக்கு நாலாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். அடுத்து பார்வை பலன் நாலாம் இடத்தை அஞ்சு. அப்ப நாலு சுகம், நாலு மனைவி, நாலு மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்ப அஞ்சாம் பார்வை குழந்தைகள் எல்லா படிப்பு வரும், எல்லாமே செயல்படும். அடுத்தது ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வை, இது ரொம்ப முக்கியம். ஆறாம் இடம் நோய், ஆறாம் இடம் ருணம், அது ஏழாம் பார்வை பார்க்கிறார். அப்ப ஏழாம் பார்வை பார்க்கும்போது கண்டிப்பா மனைவி மூலம், நண்பர்கள் மூலம் எல்லா செய்கையும் எல்லா நன்மையும் கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது எட்டாம் இடம் ஒன்பது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டு மாங்கல்யம், எட்டு கழுத்து பாக்கியம், எட்டு உயிர். எப்படி பார்க்கிறாரு? ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். பாக்கியாதிபதியை பார்க்கிறார். அப்பாவுடைய சொத்து இருக்கு பார்த்தீங்க, கோர்ட்ல இருக்கும். எட்டு இல்லையா? கோர்ட்டு, வம்பு, வழக்கு, விபத்து, ஆக்சிடென்ட் எல்லாத்திலும் இருக்கக்கூடியதை இந்த guru peyarchi நிச்சயமாக உங்களுக்கு மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு சுப பலனை, உங்க அப்பா சொத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். மறந்துடாதீங்க.
அடுத்து வக்கர காலம் பதினஞ்சு பத்துல இருந்து பிப்ரவரி இருபத்தஞ்சு வரையும் வக்கர காலம். இந்த மிதுன ராசிக்கும் வக்கரம் சுப பலனை கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்கும் ஏன்னா செவ்வாய் பலசாலி, புதன் புத்திசாலி. அப்ப செவ்வாய் புத்திசாலியும் பலசாலியும் ஒரு உரையில கட்டி வைக்க முடியாது. ஒரு உரையில வச்சா உரை கிழிஞ்சிரும். அதனால வக்கரம் என்பது நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த அடிப்படை விதியை சொல்லிட்டேன். அரைச்சமாவே அரைக்கக்கூடாது. சுவாமி ஐயா வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டோம், வித்தியாசமா போகணும். அதனாலதான் உங்களுக்கு அது விதியை சொல்லிட்டேன், நீங்க எடுத்துக்கங்க. அப்ப சுவாமி ஐயா சொல்லிட்டாங்க, சுவாமி சொல்லிட்டாங்கப்பா, இப்ப மிதுன ராசிக்கு வக்கரம் அப்ப அக்டோபர்ல இருந்து நல்லா இருக்கும், ஆல் ரைட் அப்படின்னு பார்த்துக்கணும். அப்ப வக்கர நிலை முடிஞ்சா மிதுன ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு யோகம் போகம் சுப செலவை ஆக்கி கொள்ளுங்கள். ஒன்னு ஆறு ஒன்னு ஆறுல உங்களுக்கு முயற்சி பதினோராம் இடம் இருப்பதால் நல்ல முயற்சி செய்யுங்கள், வெற்றியை கொடுக்கும். ஜூலை தங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்று தங்கள் வீட்டில் இருப்பது நல்லது. பற்றியா திட்டமிட்டு ஒரு செயலை நடத்தக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக அமையும். அடுத்த ஆகஸ்ட் ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடிச்செவ்வாய் ஆடிச்செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சளை தேய்த்து குழி. பார்த்தீங்களா? ஆடி பட்டம், ஆடி தமிழுக்கு ஆடி, ஆனி மாசம், ஆடி மாசம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து ஆகஸ்ட் செப்டம்பர் விநாயகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, முத முதல்ல குலதெய்வ வழிபாடு எல்லாத்தையும் செய்து வந்தால் குதூகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். செப்டம்பர் சனி பார்வை ராசிநாதனுக்கு சிறப்பு. பார்த்தீங்களா? சனீஸ்வரர் உங்க ராசிநாதனை பார்க்கறது கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு எந்தது செப்டம்பர் மாசமும் நல்ல முறையில இருக்கும். செப்டம்பர் செழிப்பை கொடுக்கும். அடுத்து அக்டோபர் வக்கரம் ஆரம்பிக்குது. அப்ப ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் மிதுன ராசிக்கு ரிஷபத்துக்கு அதே மாதிரி மிதுனத்துக்கும் சுப பலனை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறேன். ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்காருல்ல, அந்த பன்னெண்டாம் பாவக தன்மையை மாற்ற முடியாது, யாரும் மாற்ற முடியாது. பன்னெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அயன சயனத்தை மாற்ற முடியாது, அது விதி. அதனால சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அக்டோபர் நவம்பர் எதிரிகளின் உறவு பலவீனம், நண்பர்கள் மீது எச்சரிக்கை. பார்த்தீங்களா? உங்கள் எதிரி நண்பர்கள் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். செப்டம்பர் தனுர் மாதம் பூஜைகள், பாவை நோன்பு, பிரார்த்தனை, இயற்கை சீற்றங்கள் மிக கவனம். அடுத்து டிசம்பர் முடிஞ்சிருச்சு, அடுத்து ஜனவரி வந்துருது. ஆங்கில புத்தாண்டு நிச்சயமாக மிதுனத்திற்கு ஒரு மிக சிறப்பான வெளிநாடு யோகம், வெளிநாடு யோகத்தை கொடுக்கும். அடுத்து பிப்ரவரி தை பிறந்தால் வழி பறக்கும், தை பிறந்தால் வழி பறக்கும்.
அப்ப வக்கரம் முடியுது. அடுத்து மார்ச் பிரம்மோற்சவம், மாசி பங்குனி திருவிழா, பிரம்மோற்சவம், எல்லா குலதெய்வமும் வழிபாடு. அடுத்து ஏப்ரல் தமிழ் வருட பிறப்பு, மிக சிறப்பான முத்திரை பறி, சித்திரையில் முத்திரை பறிக்கக்கூடிய நாட்கள். அப்போ உங்களுக்கு மிதுனத்துக்கு எல்லாமே கரெக்டாக வந்துருச்சுங்களா? அப்படி வரும்பொழுது நிச்சயமாக இந்த குருப்பெயர்ச்சி ஒரு சிறப்பானதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நல்லா பண்ணணும். திருப்பதி ஒரு தடவை சென்று வாங்க. ஆதி வெள்ளரை, அடுத்தது திருப்பைஞ்சலி, சொல்லி கட்டியது திருவானைக்காவல் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஆதி வெள்ளரைங்கிறது ஆதி சிதம்பரம், சாரி ஆதி ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலில் அது மிக சிறப்பான ஆதி வெள்ளரை. அந்த கோயிலில் ஒரு முறை போயிட்டு வாங்க மிதுனராசி நேயர்கள், ஒரு முறை போயிட்டு வாங்க. அது ப அது அந்த வழியிலேயே இருக்குது, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இல்லை. பக்கம் பக்கம் திருப்பைஞ்சலி, அது சைவஸ்தலம், அதுக்கு பக்கத்துல ஆதி வெள்ளரை. இந்த கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அதே மாதிரி கல்வி சம்பந்த ஹயக்ரீவர், சரஸ்வதி இதெல்லாம் வழிபாடு செஞ்சு வந்தா நிச்சயமாக இந்த குருப்பெயர்ச்சி ஒரு நல்ல விரயத்தை தவிர்த்து சுப பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. உங்களுக்கு பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உண்டு.